மக்களுடைய நம்பிக்கையை தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் நாட்டில் பொருளாதாரம் சீராக இருக்க வேண்டும். நாட்டின் பொருளாதாரத்திலே தான் அனைத்தும் தங்கியிருக்கிறது.
தங்கியிருக்கிறது.
இப்போதும் சில பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. அரிசி இல்லை, தேங்காய் இல்லை, குரங்குகள் தொல்லை என்ற பல விடயங்கள் இப்போது நாடாளுமன்றத்திலும் பேசப்படுகிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் பொருளாதார ரீதியாக இந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் தேசிய மக்கள் சக்தியினால் தன்னுடைய பயணத்தை முன்னெடுத்து விட முடியுமா?
நிச்சயமாக முன்னெடுக்க முடியும். காரணம் என்று சொன்னால் உற்பத்தி ரீதியான ஒரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடியதாக இருக்குமாக இருந்தால் அது அந்த தன்னிறைவு அடைந்து கொள்ள முடியும் இந்த நாட்டிலே. அதனூடாக பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகளை சமப்படுத்தி கொண்டு தொடர்ச்சியாக எங்களோட மக்களுக்கு வறுமை நிலையை தணித்து நாங்கள் ஒரு ஒரு சமத்துவமான ஒரு பொருளாதார ரீதியான ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் முன்னேற்றி செல்ல முடியும். இப்போ இப்போது ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகள் தற்காலிகமான ஒரு பிரச்சனையாக நான் கருதுகிறேன். அது நீண்டகால ஒரு பிரச்சனையாக இருக்காது. அதை தீர்க்கக்கூடிய திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கிறோம். அதை நடைமுறைப்படுத்துவதனூடாக அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இன்னும் பல திட்டங்களை பொருளாதார ரீதியாக நாங்கள் உற்பத்தி பொருளாதார ரீதியாக தான் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதற்கான வழிமுறைகளை கையாளும் போது இந்த பிரச்சனைகள் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்று நம்புகிறேன்.
அது எப்போது ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறீர்கள்?
நாங்கள் இப்போ இருந்தே ஆரம்பித்து தான் இருக்கிறோம். அதுக்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதுக்கான வரவு செலவு திட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கு. அதை இது வரும் ஜனவரி தொடர்ந்த காலப்பகுதியில் 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து நடைமுறைக்கு வரும்போது அது சமத்துவமாக அல்லது சரியான முறையில் அந்த பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீர்க்கப்படும் நம்புகிறேன்.